வறுவல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் இதை இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இதில் கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பொடி சேர்த்தப்போனே நம்ம சிம்மிலே வச்சு நம்ம வறுவல் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வறுவல் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ நம்மளுடைய அருமையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளான கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இதில் லெமன் ரைஸு, தயிர் சாதம், ரச சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நான் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.